Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. என்னடா அது இந்த சேனலில் வீடியோவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யாராவது ஃபாலோ பண்ணுற ஒருத்தர் ரெண்டு பேர் நினச்சிருப்பீங்க. இனிமேல் வாரத்தில் அட்லீஸ்ட் 2 கதையாவது நான் பேசி போடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். இப்போ இன்றைக்கி நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேடிஸ் ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபேண்டசி த்ரில்லர் படம் தான். ஸோ ரொம்ப பேசி டைமை வேஸ்ட் பண்ணாமல் வாங்க இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு காட்டுக்குள்ள ஒரு கண்ணாடி வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு 20 வயசு ஒரு சின்ன பையன் அந்த வீட்டுக்குள்ள போறான். அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற ஒரு வென்டிலேட்டரை உத்து பார்த்துட்டு இருக்கான். இப்ப அப்படியே கட் பண்ணி கதை வந்து சின்ன வயசுக்கு போகுது. சின்ன வயசுல அவங்க அம்மா இறந்துருப்பாங்க. அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாரு. அவங்க அப்பா பேரு ஜேம்ஸ், நம்ம சின்ன பையன் பேர் வந்து ஐசக்கு. இப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வராங்க பாத்தீங்களா, அந்த லேடி பேர் லாரா. இந்த சித்தியை வந்து நம்ம சின்ன பையனுக்கு பெருசா பிடிக்காது. இப்ப இவங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. முகம்லாம் செதஞ்சு போயிருக்கு. இப்ப அந்த செதஞ்சு போன முகத்தோடய அவர் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியே இறந்து போயிடுறாரு. இப்போ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அந்த பொண்ணு நம்ம சின்ன பையனை மட்டும்தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வீட்டுல வாழ்றாங்க. நம்ம சின்ன பையன் வந்து வித்தியாசமான ஆளா, அவன் ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா வித்தியாசமான மிருகங்கள், விதவிதமான கிரியேச்சர்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சிருப்பான். இப்ப இந்த பையனை யார் பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூசன் வருது. கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்லாம் வந்து இந்த லாரா கிட்ட, நீங்க இந்த பையனை 18 வயசு வரைக்கும் பாத்துக்கிறீங்களா, உங்களால கார்டியனா இருக்க முடியுமா, அப்படி இருக்க முடியலன்னா சொல்லுங்க, ஏகப்பட்ட ஹோம்ஸ் இருக்கு, நாங்க அதுல இதுல சேர்த்து விட்டுருவோம். எப்ப இந்த பையனுக்கு 18 வயசு முடியுதோ அதுக்கப்புறம் தான் அவங்களோட சொத்துக்கள், அவங்க அப்பாவோட சொத்துக்கள் எல்லாத்தையும் நாங்க அவங்ககிட்ட கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப இந்த பொண்ணுக்கு வந்து இவனை பாத்துக்கிறதா வேணாமான ஒரு குழப்பம் இருக்கு. அதுவும் இல்லாம அவன் வந்து இவன் கூட மிங்கிலே ஆக மாட்டேன்றான். இப்ப இந்த விஷயத்தை வந்து அவங்க அம்மா கிட்ட பேசும்போது அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப அந்த பையன் தானே அந்த ஜேம்ஸோட சொத்துக்களுக்கெல்லாம் வாரிசு, இப்ப அந்த பையன் மேஜர் ஆகிற வரைக்கும் அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் நீ வந்து அனுபவிக்கலாம்ல, அதுக்காகவாது பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்களும் அந்த முடிவு எடுத்துடுறாங்க. ஆனா இந்த பையன் வந்து உங்களோட மிங்கிளாக மாட்டேன்றான். ஏன்னா சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சா அதை சாப்பிட கூட மாட்டேன்றான். எப்ப பார்த்தாலும் அந்த ரூமுக்குள்ள போயிட்டு இருந்துக்கிறான். இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் நைட்ல அந்த காட்டு பகுதியில் ஏதோ ஒரு ப்ளூ கலர்ல வெளிச்சம் வருது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில ஒரு கருப்பு கலர்ல உருவம் வந்து நிக்குது. அதை வந்து லாரா பார்க்காம விட்டுறாங்க. அது சின்ன பையன் ஐசக்கும் பார்க்கறதில்ல. இப்போ அப்படியே கட் பண்ணோம்னா அடுத்த நாள் அந்த சின்ன பையனோட அப்பாவோட ஃப்ரெண்ட் ராபர்ட்னு ஒருத்தர் வராரு. அவர் அந்த சின்ன பையன் கிட்ட உன் சித்திக்கிட்ட நீ நல்லா நடந்துக்கோ அப்படின்னு அட்வைஸ்லாம் பண்றாரு. ஆனா அந்த ராபர்ட் வந்து இந்த லாரா கிட்ட நெருக்கமா இருக்க ட்ரை பண்றாரு. ஆனா அதுக்கு அவங்க ரெடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ண அந்த ராபர்ட் போனோன்னே அவளே போய் அவன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. ஆனா அந்த பையன் வந்து பிடி கொடுத்து பேசல. உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்க கேட்க அவன் எதுவுமே சொல்லல. இப்படியே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போயிட்டு இருக்கு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு நாய் குலைக்க ஆரம்பிக்குது. என்னடான்னு பார்த்தா அந்த காட்டை சுத்தி ஒரே புகையா இருக்குது. அதாவது காட்டு தீ நைட்டு ஃபுல்லா எரிஞ்சிருக்கும். ஆனா ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து செக் பண்ணி பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லை. அவங்களும் சாரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தீ எதுவுமே எரியல அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே நம்ம அந்த லாரா பொண்ணுக்கு வந்து பயங்கர டவுட் வருது. இப்ப கட் பண்ணோம்னா அடுத்த நாள் அவங்க அப்பா இறந்தார்ல, அந்த டெட் பாடியை கொண்டு வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே புதைச்சிடுறாங்க.
இப்படி வாழ்க்கை போயிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் அந்த லாரா பாட்டு போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டில் இருக்கிற நாய் பயங்கரமா குலைக்க ஆரம்பிக்குது. என்னடா அந்த நாய் குலைச்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது குலைக்கிற பக்கம் திரும்பி பார்த்தா அங்க டேபிள் கடியில கருப்பு கலர்ல ஒரு உருவம் இருக்கிறத லாரா பாத்துறாங்க. உடனே கத்தி எடுத்து லாரா மிரட்ட அது அங்க இருக்கிற கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியில போயிடுது. இதை பார்த்தோன்னே அந்த சின்ன பையனும் பயப்பட ஆரம்பிச்சிடறான். இப்ப இவ்வளவு நாள் சித்தி கூட பக்கத்துலயே நெருங்கி வராம ரொம்ப கண்டுக்காம இருந்த அந்த பையன் வந்து இன்னைக்கு நைட்டு எனக்கு தனியா தூங்க பயமா இருக்கு, நான் உன் கூட தூங்கவா அப்படின்னு சொல்லி சித்தி கூட வந்து தூங்க ஆரம்பிக்கிறான். அதே நாள் நைட்டு லாரா தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவு அப்படின்னா, ஏற்கனவே காட்டுல ஒரு ப்ளூ கலர் லைட்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுல அதே மாதிரி லைட் எரிய ஆரம்பிக்குது. லாரா அந்த லைட்டை ஃபாலோ பண்ணி காட்டுக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க ஒரு உடஞ்ச கார் இருக்கு. அது யாருதுன்னு பார்த்தா அது அவங்க ஹஸ்பண்டோட கார் தான். அதாவது அவர் காரை வேகமா ஓட்டிக்கிட்டு போனதுனால அது ஆக்சிடென்ட் ஆகி உடஞ்சிருக்கும். அதோட இண்டிகேட்டர்ல இருந்து அந்த ப்ளூ கலர் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து அவங்கள யாரோ பின்னாடி கூப்பிடுற மாதிரி இருக்க திரும்பி பார்த்தா அங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கொடூரமான முகத்தோட நின்றுட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே இவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு கனவுல இருந்து முழிச்சுக்கிறாங்க. ஆனா அதே நேரம் பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு ஒரு கனவு வருது. அவன் கனவுல என்ன வருது அப்படின்னா, அவன் அந்த கிரியேச்சரை பார்க்கறான். அந்த கிரியேச்சருக்கு வந்து அவங்க அப்பாவோட முகத்துக்கு ஒரு மாஸ்க் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த கிரியேச்சரோட முகம் இருக்கு. அந்த கிரியேச்சர் உருவத்துல இருக்கிற அவங்க அப்பா அவங்கிட்ட காட்டுக்கு நடுவில் ஒரு வீடு இருக்கு, நீ அங்க வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப கட் பண்ண அடுத்த நாள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு கனவு கண்டுட்டு பயந்து போய் எந்திரிக்கிறாங்க. இப்ப முதல் நாள் நைட்டு லாரா ஒரு கத்தி எடுத்து ஒரு மிருகத்தை மிரட்டினாங்கல்ல, அந்த கத்தியை டிரால வச்சிருந்திருப்பாங்க. இப்ப அதை தேடி பார்த்தா அது எங்க இருக்குன்னே தெரியல, அது காணாம போயிடுச்சு. இப்ப நடந்தது எல்லாத்தையும் தன்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ராபர்ட்னு ஒருத்தர் வருவார் பாத்தீங்களா, அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவன் லாரா கிட்ட அது ஏதாவது காட்டு மிருகமா இருக்கும், அதெல்லாம் பார்த்து நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்ப அன்னைக்கு நைட்டு நம்ம சின்ன பையன் தூங்கும் போது அவனை யாரோ ஐசக் ஐசக் அப்படின்னு சொல்லி அவன் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி தெரியுது. கண் முழிச்சு பார்த்தா அந்த கிரியேச்சர் அந்த டோர் கிட்ட நிக்குது. அந்த உருவத்தோட தலையில பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட முகம் இப்ப நல்லாவே தெரியுது. அவர் அவன்கிட்ட நீ என்னை வந்து காட்டுல பாரு, உனக்காக நாங்க ஒரு வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப ஐசக் அந்த காட்டையே பார்த்துட்டு இருக்கான். இப்ப அடுத்த நாள் பார்த்தா ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால டாக்டரை கூட்டிட்டு வராங்க. டாக்டர் வந்து கேட்டா இந்த மாதிரி அப்பா மிருகமா அந்த காட்டுக்குள்ளதான் இருக்காரு, நான் காட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அதுவும் இல்லாம அதை அப்படியே வரைஞ்சும் காட்ட ஆரம்பிக்கிறான். உடனே டாக்டர் வந்து லாரா கிட்ட அவன் எதையை பார்த்து பயந்துருக்கான், சின்ன வயசுல அவன் மைண்டுக்குள்ள என்னென்னமோ ஆயிருக்கு, அதனால அவன் எதையாவது அந்த காட்டுக்குள்ள பாக்குறேன்னு சொன்னா ஆமா அது இருக்கு, அது எனக்கும் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மறுபடியும் ஐசக் வந்து காட்டுக்குள்ள அந்த உருவம் இருக்கு, அது வந்து அங்க வீடு கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லுது, அந்த வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆனா இதெல்லாம் லாரா நம்பவே இல்லை. இருந்தாலும் டாக்டர் வந்து அவன் சொல்றதுக்கெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி நீ நம்புற மாதிரி நடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால வா அந்த வீட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவன் சொல்ற மாதிரி உண்மையாவே ஒரு வீடு இருக்கு. ஆனா அந்த வீடு பாத்தீங்கன்னா மரத்தாலான ஒரு வீடு மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப இருட்டா இருக்கு. இப்ப அந்த சின்ன பையன் அதுக்குள்ள போகணும்னு ட்ரை பண்றான். ஆனா லாரா அவனை விட மாட்டேங்கிறா. இப்ப கட் பண்ண அடுத்த நாள் இதை பத்தி ராபர்ட் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்ப ராபர்ட் அவ கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் நான் இங்க தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதே நேரம் லாரா என்ன பண்றான்னா ஐசக் ரூம்ல ஒரு கேமரா மாட்டி விட்டுட்டு போறா. இப்ப அன்னைக்கு நைட் அந்த வீட்டுல இருக்கிற நாய் வீட்டை விட்டு வெளியில ஓடி போய் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வீட்டுக்கு போகுது.
அந்த மர வீட்டுக்கு முன்னாடி நின்று குலைக்க ஆரம்பிக்குது. இப்போ அந்த கிரியேச்சர் பார்த்தீங்கன்னா அந்த குலைக்கிற சத்தத்தை கேட்டு வெளியில வருது. பார்த்தா அந்த கிரியேச்சர் முகம் பார்த்தீங்கன்னா அந்த நாய் மாதிரியே மாறிடுது. இப்போ அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு நாயும் சண்டை போட்டுக்கிற மாதிரி சத்தம்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இப்போ அடுத்த நாள் வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்தா இவங்களோட நாய் இருந்துச்சுல்ல, அந்த நாய் வந்து குத்திருமோ கொலையிருமோ உயிருக்கு போராடிக்கிட்டு கிடக்குது. இப்போ அதை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில அது இறந்துருது. ஆனா அதோட உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியை வச்சு கிழிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. உடனே லாராவுக்கு தொலைஞ்சி போன கத்தியோட ஞாபகம் வருது. இப்ப பார்த்தா ஐசக் தான் அந்த நாயை கொன்னு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனா ராபர்ட் அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் ரொம்ப சின்ன பையன் அப்படின்னு சொல்லி பார்க்கறான். இருந்தாலும் லாரா அவனை அந்த கேமரா மூலமா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து ஒரு நாள் நைட் ஐசக் இருக்கிற ரூமை காட்டுறாங்க. அந்த ரூம்ல இருக்கிற வெண்டிலேட்டர் டக்குன்னு ஓப்பன் ஆகுது. இப்ப அந்த வெண்டிலேட்டருக்குள்ள பார்த்தா அந்த நாய் இருக்கு. அதை அந்த பையன் உத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நாயோட முகம் அப்படியே அவனோட அப்பாவோட முகமா மாறுது. அவர் அவன்கிட்ட நான் உன்னதான் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்றாரு. இப்ப இது எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் வீடியோல லாரா பார்த்துக்கிட்டு இருந்தால அதை பார்த்து ஷாக் ஆகுறா. அந்த உருவத்தை பார்த்தோன்னே கத்துறா. இதை ராபர்ட் கேட்டுறான். இப்போ உடனே அவ ஐசக் ரூமுக்கு ஓடி வந்து அந்த வென்டிலேட்டரை திறந்து பார்க்கறா. ஆனா அங்க எதுவுமே இல்லை. ஆனா லாரா ராபர்ட் கிட்ட நான் இதுல அவங்க அப்பாவோட உருவத்தை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அதை ராபர்ட் நம்பவே இல்லை. அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, என்ன நீங்க ரெண்டு பேரும் தான் அவர் கூட நெருங்கி பழகி வாழ்ந்திருக்கீங்க, அதனாலதான் அவர் உங்க கற்பனையில வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்றான். ஆனா லாரா அவன் கிட்ட இல்ல அது ஜேம்ஸ் தான் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே சொல்ல ட்ரை பண்றா. அப்ப ராபர்ட் அவகிட்ட வந்து இன்னும் நெருக்கமா நடந்துக்க ட்ரை பண்றான். அதை பார்த்து அந்த சின்ன பையனுக்கு கோபம் வருது. ஆனா லாரா அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே இல்லை. இப்ப அந்த சின்ன பையன் இதெல்லாம் பார்த்துட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு காட்டுக்குள்ள ஓடி போய் அந்த மர வீட்டுக்கு முன்னாடி நின்று அப்பா அப்பான்னு கத்த ஆரம்பிக்கிறான். அதுவும் இல்லாம அப்பா நீ சொன்னது கரெக்ட் தான், அந்த ராபர்ட்டும் அம்மாவும் என்னை ஏமாத்துறாங்க, ரெண்டு பேரும் ஏதோ இல்லீகல் அஃபேர்ல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, எனக்கு அவங்கள பிடிக்கவே இல்லை, எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொன்னோன்னு அந்த உருவம் அவங்கிட்ட ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், நான் உள்ளதான் இருக்கேன், நீ உள்ளவா அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அவன் அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணலாம்னு கேட்க அதுக்கு அவரு அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நான் அவங்கள பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப கட் பண்ண அடுத்த நாள் அந்த சின்ன பையன் ராபர்ட் அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். லாரா எவ்வளோ தடுத்தும் ராபர்ட் அந்த சின்ன பையன் கூட அங்க போறான். ஆனா அந்த சின்ன பையன் என் அப்பா அங்கதான் இருக்காரு, வாங்க வீட்டுக்குள்ள போலான்னு சொல்லிட்டு இருக்கான். இப்ப ராபர்ட் அந்த வீட்டுக்குள்ள லைட் அடிச்சு பார்க்க அங்க உண்மையாவே அந்த மிருகம் இருக்கு. அதோட முகம் அப்படியே அந்த பையனோட அப்பா மாதிரியே இருக்கு. அதை பார்த்த ராபர்ட் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறான். இப்ப கட் பண்ண அடுத்த நாள் காலையில லாராவுக்கு ஒரு போன் வருது. என்னன்னு பார்த்தா ராபர்ட்டுக்கு அடிபட்டு அவன் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காருன்னு சொல்றாங்க. அங்க போய் பார்த்தா அவனுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு, கிட்டத்தட்ட ஆள் கோமால இருக்கிறான். என்னடா அது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயங்கர சந்தேகம் வருது. உடனே லாரா ஐசக் கிட்ட வந்து என்ன நடந்துச்சு, நீ தானே நேற்று அவன் கூட காட்டுக்கு போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, நாங்க ரெண்டு பேரும் அங்க போய் பார்த்தோம், அங்க அந்த வீட்டுக்குள்ள எங்க அப்பாவோட உருவம் இருந்தது, எங்க அப்பாவோட முகம் இருந்துச்சு, அது ராபர்ட் பார்த்தோன்னு ஓட ஆரம்பிச்சார், அப்ப கால் வலிக்கு கீழே விழுந்துட்டாருன்னு சொல்றான். ஆனா லாரா அதை நம்பவே இல்லை. இப்போ உடனே அந்த கத்தியை பத்தி அவங்கிட்ட கேட்கிறா. அதுக்கு அந்த சின்ன பையன் அந்த கத்தியை நான் எடுக்கவே இல்லை, அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்றான். இது எதையுமே இந்த லாரா நம்பல. அவ அவன்கிட்ட இன்னைக்கு நைட்டு தான் நான் உன் கூட கடைசியா இருக்க போறேன், நாளையிலிருந்து உன்னை கவர்மெண்ட் ஹோம் கொண்டு போய் விட போறேன் அப்படின்னு சொல்றா. அதை கேட்டு அவன் ஒரு மாதிரி சோகமாகறான். இப்போ கட் பண்ண அன்னைக்கு நைட்டு நம்ம என்ன இருந்தாலும் அந்த சின்ன பையன்கிட்ட இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு லாரா ஃபீல் பண்றா. அதனால அவன்கிட்ட சாரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு போனா அங்க அவன் பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கான். அங்க பார்த்து அவளுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. என்னன்னு பார்த்தா அவனுக்கு பக்கத்துல அந்த கிரியேச்சர் இருக்கும். அது அவனோட அப்பா முகம் மாதிரியே இருக்கு. அதை பார்த்து அவ பயங்கரமா கத்த ஆரம்பிக்க அந்த சின்ன பையன் எந்திரிச்சிடறான். எந்திரிச்ச அவன் எதிரில் அந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தோன்னே என்ன ஆகும், அவனு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். இப்ப இதெல்லாம் பார்த்து கத்துன லாரா பயத்துல செவுத்துல மோதிடுறா. அவளுக்கு ரத்தம் வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் அவன் எப்படியாவது ஐசக்கை காப்பாத்தணும்னு சொல்லி அவனை போய் கட்டி பிடிச்சிக்கிறா. அப்பதான் அந்த ஐசக் வந்து அவன் ஒளிச்சு வச்சிருந்த கத்தியை வெளியில எடுக்கிறான். என்னன்னு பார்த்தா அந்த சின்ன பையன் தான் அந்த கத்தியை எடுத்து வச்சிருப்பான். அதாவது மறுபடியும் அந்த உருவம் வந்தா என்ன பண்றது, அந்த கிரியேச்சர் வந்தா என்ன பண்றது அப்படின்னு பயத்துல தான் அந்த கத்தி எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பான். இப்ப அந்த மிருகம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த ஐசக்கு பின்னாடி தான் இருக்கும். அது அந்த சின்ன பையன் கிட்ட, ஐசக் நீ பயப்படாத, நீ அப்பா கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையும் கவனிச்ச லாரா டக்குன்னு அந்த பையன்கிட்ட இருக்கிற கத்தியை வாங்கி அந்த மிருகத்தை குத்த ஆரம்பிக்கிறா. அதை கண்மண் தெரியாம குத்த ஆரம்பிக்க அது வலி தாங்காம அங்கிருந்து ஓடி போயிடுது. இப்ப ரெண்டு பேருமே இதை பார்த்து பயப்படுறாங்க. அந்த நைட்டு தான் அவங்க ரெண்டு பேருமே அந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்த கடைசி நைட்டு. இப்ப கட் பண்ணோம்னா அதுக்கப்புறம் 18 வயசு முடிஞ்சுதான் ஐசக் அங்க வந்திருப்பான். அதாவது நம்ம படத்தோட ஆரம்பத்துல பார்த்தோம் பாத்தீங்களா, அதுதான் அவன். இப்ப அந்த அவங்க அப்பாவோட ஞாபகத்துல அவங்க அப்பாவோட முகத்துல ஒரு கிரியேச்சர் இருந்தது பாத்தீங்களா, அதோட ஞாபகத்துல தான் அவன் அந்த வென்டிலேட்டரை ஒத்து பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு காட்டுறாங்க. அதுவும் இல்லாம அந்த காட்டுக்குள்ள அவன் போயிட்டு அந்த மர வீட்டை பார்க்கறான். ஆனா அந்த வீடு பாத்தீங்கன்னா உடஞ்சு போய் கிடக்கு. இப்ப தைரியமா ஐசக் அந்த வீட்டுக்குள்ள போறான். அங்க போய் பார்த்தா ஒரு போட்டோ கிடக்குது. அந்த போட்டோ பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அவனும் சின்ன வயசுல எடுத்துக்கிட்ட ஒரு செல்ஃபி போட்டோ தான். அந்த நேரத்தில் அவன் திரும்பும்போது அவன் காலில் எதையோ ஒன்று மிதிக்கிறான். என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு எலும்பு கூட கிடக்குது. அந்த எலும்பு கூட வேற எதுவும் இல்லை, அந்த கிரியேச்சர் ஒன்று இருந்தது பார்த்தீங்களா, அதுதான். இப்போ அதோட தலையை பார்த்தீங்கன்னா உருவமே இல்லாத மாதிரி ரொம்ப முழுக்கட்டையா இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணோம்னா இந்த சின்ன பையன் இங்கிருந்து கிளம்பி இப்போ அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல அந்த வீட்டுக்கு போறான். அங்கே போய் பார்த்தா அவங்க அம்மாவை இருக்கிறது யாருன்னு பார்த்தா இன்னும் அந்த லாரா தான். அந்த லாரா அவனை விட்டு போகவே இல்லை. அவனுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருந்திருக்கா அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அதாவது ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்காங்கன்னு இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இப்போ இந்த படத்துல ஒரு கிரியேச்சர் வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கிரியேச்சர் ஒரு பேயும் கிடையாது, கற்பனையும் கிடையாது. ஏன்னா அது இவங்க எல்லாரோட கண்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது ஒரு வித்தியாசமான கிரியேச்சர் தான். அதாவது அதுக்கு வந்து தன்னோட ஃபேஸை சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி இருந்திருக்கும். அது எப்படி தன்னோட ஃபேஸை வந்து அவங்க அப்பாவோட ஃபேஸ் மாதிரி சேஞ்ச் பண்ணிச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு லாஜிக் காட்டுறாங்க. என்ன அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட செல்ஃபி போட்டோ ஒன்று இருந்தது இல்லை, அந்த செல்ஃபி போட்டோ பார்த்தோன்னே அது அவங்க அப்பாவோட உருவம் மாதிரி மாறிடுச்சு. அதுவும் இல்லாமல் அது யாரை பார்க்குதோ அவங்களோட உருவம் மாதிரி மாறிடும். ஏன்னா ஒரு நாய் ஒன்று செத்து போச்சு பார்த்தீங்களா, அந்த நாய்க்கு முன்னாடி அந்த வீட்டுக்குள்ள இருந்து அதே மாதிரி ஒரு நாய் மாதிரி மாறி அது நின்று குலைச்சிக்கிட்டு இருந்ததுல என்னன்னு பார்த்தா அந்த நாயை பார்த்தோன்னா அது நாய் மாதிரி மாறி இருக்கும். அதாவது யார் தன்னோட முன்னாடி வந்து நிற்கிறாங்களோ அவங்கள மாதிரி மாறி அதுக்கப்புறம் அவங்கள அதை வேட்டையாடிடும். ஆனால் அந்த லாரா ஐசக்கு அந்த கிரியேச்சர் கிட்ட இருந்து காப்பாத்திருப்பாங்க. அதாவது கத்தி எடுத்து அதை கண்ணாப்பின்னு குத்த ஆரம்பிக்க அதை வலி தாங்க முடியாம அங்கிருந்து ஓடி போயிருக்கும். அதுக்கப்புறம் இவங்க அங்கிருந்து கிளம்புனோன்னே இத்தனை வருஷத்துக்குள்ள அந்த மிருகம் செத்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இந்த படத்தை முடிச்சிடுறாங்க.
இப்போ இந்த படம் இதோட முடிஞ்சிருது. இப்போ இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. இன்னும் இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னு அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.